ஒரு மக்கள் தீர்ப்பு ரெஃபரண்டம் தேவை என்ற ஒரு கருத்தை முன்வைக்க முடியும். போதிய அளவு தமிழ் மக்கள் அதற்கு ஆதரவாக அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களித்தார்களானால்.
சில வேளைகளிலே மக்கள் வாக்களிக்காமல் விட்டுவிட்டால்,
பிழையான சிந்தனைகளை எடுத்து வாக்களிக்காமல் விட்டால் சிங்கள மக்களை பொறுத்தவரையிலே இப்படித்தான் தமிழர்கள் என்று இதுவரை காலமும் இருந்த தமிழர்கள் தங்களுடைய வேற்றுமைகளை காட்டியிருக்கின்றார்கள் என்று இருக்கும்.
சிவில் சமூகங்கள் உருவாக்கியதுவா அல்லது அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை?
இது அரசியல் ரீதியான ஒரு செயற்பாடு அல்ல. சிவில் சமூகத்தினர் எங்களையும் சேர்த்து எங்களோடு சேர்ந்து ஒருமித்து
அரசியல் ரீதியான அல்லது வாக்களிப்பு சார்ந்த தெளிவு இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலிலே மக்களிடம் இருக்கிறதுவா என்கின்ற கேள்வி அரசியல் சூழலிலே பலரால் எழுப்பப்படுது.
விளங்கப்படுத்தினாலே அல்லாமல் அவர்களுக்கு தெரியாது. அதைத்தான் சிவில் சமூகத்தினர் செய்கின்றார்கள். மக்களோடு மக்களாக சென்று பத்திரிகையாளர்கள், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்,
பொதுவழிகளிலே மக்களோடு இறங்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை பல சூழ்நிலைகளிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
தலைவர்கள் அவ்வாறு சேர்ந்து பேசிக்கொள்வது உண்மை. ஆனால் அவர்கள் மக்களை போய் அடையவில்லை, மக்களுடன் பேசவில்லை என்று நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அரசு சார்போடு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை இன்று வரைக்கும் சந்திக்கவில்லை.
பொது வேட்பாளராக வருபவர் எல்லோரையுமே கண்டு கதைக்கலாம். நாங்கள் எங்களுக்கு புரியுமோ இல்லையோ டக்ளஸ் தேவானந்த் ஒரு தமிழர், எங்களுக்கு புரியுமோ இல்லையோ கருணா ஒரு தமிழர்.
வணக்கம் நேயர்களே, மற்றொரு நிலவரம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சமகாலத்திலே இந்த பொது வேட்பாளர் சார்ந்த உரையாடல்கள், ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்ட உரையாடல்கள் அதிகம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதோடு இணைந்ததாக வடக்கிற்கான ஜனாதிபதியினுடைய வருகையும் சமகாலத்திலே அதிகம் பேசுபொருளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய நிலவரம் நிகழ்ச்சிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சமகாலத்தினுடைய ஒரு அரசியல் சூழ்நிலை இன்றைக்கு ஒரு கட்சிகள் சார்ந்து பிளவுற்று நிற்கிறது. ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே ஒரு இன்றைய சமகாலத்தினுடைய அரசியல் சூழ்நிலைகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அரசியல் சூழ்நிலை ரொம்ப ஒரு குழப்பமாக இருக்குது. வடக்கிலும் தெற்கிலும் கட்சிகள் எல்லாம் பிரிகின்றன, சில கட்சிகள் சேருகின்றன. இவ்வாறான ஒரு செயற்பாடு, ஒரு ப்ரோசஸ் நடந்து கொண்டிருக்குது. யார் யார் எங்கே இருக்கின்றார்கள் என்றே சொல்ல முடியாமல் இருக்குது. இன்றைக்கு சஜித்தோடு இருக்கிறார்கள், நாளைக்கு ரணில் என்று சொல்லினோம், இன்னொருவர் அனுராக்கன்னு சொல்லினோம். அப்படி அவைக்குள்ளேயே ஒரு இந்த ஒரு போட்டிகள் நடந்து கொண்டு இருக்குது, ஆறு ஆறு எங்கே போகணுமெண்டு. ஆகவே இந்த மாதிரியான ஒரு சூழலிலே எங்களுக்கு சரியாக எங்கே போகின்றோம், என்ன நடக்கப் போகின்றது, என்ன விதமான ஒரு முடிவை நாங்கள் எட்டப் போகின்றோம் என்று எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலையிலே இருக்கின்றோம். தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்த இருக்கின்றோம். பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதால் பல நன்மைகள் தமிழ் மக்களுக்கு இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நீங்கள் திரும்ப கேட்கும்போது
சரி, அது ஒரு விடயம் இருக்கிறது. இன்றைக்கு நீங்களே சொல்லுகிறீர்கள், ஒரு தென்னிலங்கையிலே ஒரு அரசியல் ஸ்திரமற்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. கட்சிகளினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு கட்சிகளுக்கு தாவி கொண்டிருக்கிற நிலைமை. ஒரு ஜனாதிபதி தேர்தலை இலக்காக வைத்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த காய் நகர்த்தலை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இது சார்ந்து அவர்கள் தமிழ் தரப்பினரை அணுகி இருக்கிறார்களா? சில தமிழ் தரப்பினரோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறார்களா? அல்லது சிலர் சொல்லுகின்ற போது பலமான அமைச்சுக்கள் தமிழருக்கு வழங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்ற விடயங்களை சொல்லுகிறார்கள்.
சில சில அரசியல்வாதிகளை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக அவர்களுக்கு அமைச்சு பதவிகள் தருகின்றோம் அல்லது வேறு ஏதாவது தருகின்றோம் என்று சொல்லக்கூடும், அல்லது அவர்களுக்கு ஏதாவது வருமானம் உள்ள விதத்திலே சில நன்மைகளை பெற்றுத் தருவோம் என்று அவர்கள் சொல்லக்கூடும். இது அவர்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக சுயநல ரீதியாக சிந்திக்கும் அரசியல்வாதிகளுக்கு அது ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்கும் கேள்வி வந்து தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே என்று பார்க்கும்போது தமிழ் மக்களினுடைய வாக்குகள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பாரிய அளவிலே அவர்கள் இங்கு கூட்டங்களை வைத்து நடத்துவதாக தெரியவில்லை. அனுர திசாநாயக்க வந்து கூட்டம் ஒன்றை நடத்திவிட்டு போயிருந்தார். ஆனால் அனுரவுக்கு தமிழ் மக்களிடையே இருந்து அதிகமான வாக்குகள் கிடைக்காது. அவர் அந்த வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு அவருடைய கட்சிதான் முன்னின்றது ஒன்று. ரெண்டாவது, தமிழ் மக்களுக்கு எவ்வாறான ஒரு தீர்வை தரப்போகின்றேன் என்பது சம்பந்தமாக அவர் எதுவுமே சொல்லவில்லை. ஆகவே அவ்வாறான ஒரு சூழலிலே அவருக்கு தமிழ் மக்களினுடைய வாக்கு கிடைக்கும் என்று கூற முடியாது. மற்ற இருவர் சம்பந்தமாக சஜித்தை பொறுத்தவரையிலே சிலர் அவருக்காக இங்கு வேலை செய்கின்றார்கள். ரணிலை பொறுத்தவரையும் சிலர் அவருக்காக இங்கு வேலை செய்கின்றார்கள். ஆனால் அது சிங்கள வேட்பாளர்கள் சம்பந்தமாக. தமிழ் வேட்பாளர்களை பொறுத்தவரையிலே, தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே அவர்களை இதுவரை காலமும் நம்பி எதுவுமே நடக்கவில்லை என்ற ஒரு சூழலிலே பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்க நிறுத்த எண்ணியுள்ளோம்.
சரி, இந்த பொது வேட்பாளர் என்கின்ற உரையாடல் இது எந்த புள்ளியிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது? இது தமிழ் மக்களுக்கு இருக்கிற பெரிய கேள்வி. அரசியல் கட்சிகள் பொது வேட்பாளரை பேசுகிறது, சிவில் சமூகம் என்று சொல்லப்படுகின்ற தரப்பினர் இன்றைக்கு பொது வேட்பாளரை பேசுகிறார்கள். ஆனால் மக்கள் மத்தியிலிருந்து இந்த கருத்தியல் எழுந்திருக்கிறதுவா?
பொது வேட்பாளர் என்றது இந்த வருஷம் மாத்திரமில்லை. இப்போ அதாவது இப்போ 2009க்கு பிறகே பல தடவைகளிலே பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டு வந்தன. ஆனால் அவர்கள் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நண்பர் சிவாஜிலிங்கம் அவர்கள் தானாகவே சென்று ஒரு 15,000 ஓட்டுகள் எடுத்தார். அது அவர் தமிழ் மக்கள் சார்பிலே மக்களினுடைய அனுசரணையுடன் அவர்கள் கோரி அவர் அந்த போட்டியிலே கலந்து கொள்ளவில்லை. ஆகவே அவ்வாறான ஒரு விடயமல்ல இது. இந்த சிங்கள அரசியல்வாதிகள் இதுவரை காலமும் எதுவுமே தமிழ் மக்களுக்கு செய்யவில்லை. ஆகவே இந்த முறையும் யாராவது ஒருவரை நம்பி செல்வதால் எங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. ஒரு சில நன்மைகளை நாங்கள் எங்களுடைய ஒரு வேட்பாளரை நிறுத்துவதால் நாங்கள் பெற முடியும் என்ற அந்த காரணத்தினால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடங்களிலிருந்து இதற்றை கூறியிருக்கின்றார்கள். பத்திரிகைகளிலே பார்க்கும்போது முதன் முதலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அதை கூறியதாக கூறப்படுகின்றது. அது அவர் கூறினார் என்று தெரியாமலே நான் என்னுடைய கருத்தை வேறொரு இடத்திலே கூறியிருக்கின்றேன். இது ஒரு நல்ல ஒரு யுக்தி என்று. காரணம், இது நாங்கள் எவருமே வெல்ல போகிறதில்லை. தமிழ் வேட்பாளர் இந்த போட்டியிலே வெல்லப் போவதில்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தமிழ் வேட்பாளர் வருவதால் சில சில சலுகைகள் வேட்பாளர்களுக்கு அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுவதால், டிவியில் பேசுகிறதுக்கு அதுக்கு எல்லாம் தருவதால் எங்களுடைய பிரச்சனைகளை உலகறிய செய்யலாம், பல விஷயங்களை சொல்ல முடியும். சிங்கள மக்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும். அது இந்த பொது வேட்பாளர் சிங்களம் தெரிந்திருந்தால் அவருக்கு லேசாக சிங்கள மக்களை சென்றடையும் வண்ணம் எங்களுடைய பிரச்சனைகளை, சில விஷயங்களை அல்லது அவர்களுடைய சரித்திரம் ரீதியான சில கருத்துக்களை வெளியிட முடியும். அதைவிட தமிழ் மக்கள் ஒன்று சார்ந்து ஏதாவது ஒன்று அரசியல் ரீதியாக கோரிக்கை விட வேண்டிய அவசியம் இருந்தால் அதனையும் இதற்கூடாக செய்ய முடியும். உதாரணத்துக்கு வடகிழக்கு மாகாண மக்களிடையே ஒரு மக்கள் தீர்ப்பு ரெஃபரண்டம் தேவை என்ற ஒரு கருத்தை முன்வைக்க முடியும். போதிய அளவு தமிழ் மக்கள் அதற்கு ஆதரவாக அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களித்தார்களானால், அந்த போதிய அளவு மக்கள் வாக்களித்தால் அவருடைய கருத்துக்கள் செல்லுபடியாகும் உலக ரீதியாக. இப்போ எங்களுக்கு 12 லட்சம் இருக்கின்றார்கள். ஒரு 6 லட்சம் பேராவது அவருக்கு வாக்களித்தால் அவர் கூறும் விடயங்களை உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். ஆகவே இது சம்பந்தமாக நாங்கள் உலகத்தாருடன் சில விஷயங்களை பேசக்கூடிய நிலை வரும், சிங்கள மக்களோடு பேசக்கூடிய நிலை வரும், எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் உலகறிய சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். இவைதான் எங்களுக்கு இதனால் ஏற்பட நன்மை ஒழிய போட்டியிலே வெல்ல நாங்கள் யோசிக்கவில்லை.
நாங்கள் ஒரு போட்டியிலே வெல்லப் போவதில்லை, நாங்கள் நிறுத்தப் போகின்ற வேட்பாளர் வெல்லப் போவதில்லை. ஆனால் நீங்கள் சொல்வது போல ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையிலே நீங்கள் காய் நகர்த்தல்களை மேற்கொள்ளுகிறீர்கள். ஆனால் சில வேளைகளிலே மக்கள் வாக்களிக்காமல் விட்டுவிட்டால் நாங்கள் தென்பகுதிக்கு என்ன செய்தியை அல்லது சர்வதேசத்திற்கு என்ன செய்தியை சொல்லப் போகிறோம்?
தென்பகுதியை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களிடையே எந்த காலத்திலும் ஒற்றுமை இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். ஆகவே நாங்கள் ஒற்றுமை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் இவர்களுக்கு வாக்களித்தால் அது ஒரு புதுமையான விடயம் அல்ல. இப்படித்தான் தமிழர்கள், இவ்வாறு தமிழர்கள் இருக்கும் வரையிலே நாங்கள் அவர்களை எங்களுக்கு அடியிலே காலுக்கு கீழே நசிச்சு கொண்டு எந்த காலத்திலும் இருக்கலாம் என்ற எண்ணத்தை அவர்கள் வளர்த்து கொள்வார்கள். ஆகவே அதிலே சிங்கள மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று நாங்கள் யோசிக்க தேவையில்லை. நாங்கள் இதிலே பிழையான ஒரு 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 விதத்திலே தமிழ் மக்கள் நடந்து கொண்டால் அவர்கள் இப்படித்தான் தமிழர்கள் என்பதை அவர்கள் ஏற்கனவே அறிந்திருக்கின்றார்கள். அதனை அவர்கள் அங்கீகரிப்பார்கள், இப்படித்தான் என்று. ஆனால் நாங்கள் எதிர்த்து ஒருமித்து நின்றோமானால் அவர்கள் மூக்கின் மேல் கை வைத்து கொண்டு கேட்டுக்கொண்டிருப்பார்கள், என்ன விஷயம் என்று, இதனாலே பல என்ன நடக்கப் போகின்றது. இன்றைய பத்திரிகையிலே வீரசேகர
சரத் வீரசேகர்.
சரத் வீரசேகர அதை பாருங்கோ இதை பாருங்கோ, இப்போ இது இப்படி நடக்கிற விதத்தில் வடக்கு கிழக்கு எங்களை பிரிஞ்சு போயிடும் அப்படி இப்படி என்று பயத்தை ஊட்டி கொண்டு இருக்கின்றார். காரணம் வந்து உலக ரீதியாக எங்களுடைய இவர்கள் நடத்திய கொடூரமான அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் உலக ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது சம்பந்தமாக கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன அதிகார பீடங்களில் இருந்து. அந்த காரணத்தினாலே அவர்கள் சற்று தயங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த முறை அவர்கள் யாரையும் அனுப்புகின்றார்களோ தெரியவில்லை ஜெனீவாவுக்கு. ஆகவே இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் பிழையான சிந்தனைகளை எடுத்து வாக்களிக்காமல் விட்டால் சிங்கள மக்களை பொறுத்தவரையிலே இப்படித்தான் தமிழர்கள் என்று இதுவரை காலமும் இருந்த தமிழர்கள் தங்களுடைய வேற்றுமைகளை காட்டியிருக்கின்றார்கள் என்று இருக்கும். சேர்ந்து செய்தோமென்றால் இந்த பாருங்கள் தமிழ் மக்கள் ஒற்றுமையாகிவிட்டார்கள், இனி நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று யோசிப்பார்கள். அதுதான் வித்தியாசம்.
சரி, அப்படி ஒற்றுமையாகி விட்டார்கள் என்றால், ஆனால் இன்னொரு புறத்திலே அது ஒரு இனவாத கருத்தியலை தென்பகுதிகளிலே விதைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது தானே?
அதப்படி இன்று இந்த நாட்டிலே நடைபெறும் அரசியல் வந்து ஒரு யூனிட்டரி கான்ஸ்டிடியூஷனுக்கு கீழே,
ஒற்றையாட்சி.
ஒற்றையாட்சியின் கீழ் தான் நடக்கின்றது. ஒற்றையாட்சியின் கீழ் பெரும்பான்மையான மக்களுக்கு, பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு தான் எல்லா விதமான சலுகைகளும் இருக்கின்றது. இன்று நடப்பது வந்து சிங்களவர்களால் சிங்களவர்களுக்கு சிங்களவர்களால் நடத்தப்பெறும் அரசாங்கம் தான் அது. ஆகவே ஏற்கனவே நாங்கள் இன ரீதியான ஒரு எத்னோக்ரஸியை தான் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒருமிக்க சேர்ந்தோன்னு அவர்கள் எங்களை பற்றி குற்றம் சொல்லக்கூடியது என்ன எங்கே இருக்குது? குற்றம் செய்தவர்கள் அவர்கள் தாங்களாக சிந்தித்து தாங்களாக தங்களுக்காக தங்கள் நன்மைக்காக வேண்டி எங்களை கீழே அமர்த்தி வைத்து இராணுவத்தை கொண்டு வந்து வடகிழக்கு மாகாணங்களிலே போட்டு எங்களை இராணுவ ஆட்சிக்கு கீழே அல்லது இராணுவ அவர்களுடைய அதிகாரத்துக்கு கீழே வைத்து கொண்டிருக்கும் போது நாங்கள் ஒருமிக்க சேர்ந்தோமானால் அவர்கள் பிழையாக சிந்திக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு விந்தியான கேள்வியாக இருக்கின்றது. அவர்கள் இதில் கேட்க என்ன இருக்கிறது? அவர்கள் ஒருமிக்க சேர்ந்து விட்டார்களா என்று வியப்படைவார்கள். சேர்ந்து விட்டார்கள் என்று கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் எல்லாரும் இதுவரை காலம் சேர்ந்து எங்களுக்கு எதிராக நடத்தி கொண்டு தான் வந்த நீங்கள். இப்போ இன்றைக்கு கூட இங்கே இத்தனை பேர் இறந்தார்கள், அவர்கள் அங்கே வெற்றி விழாக்கள் கொண்டாடுகின்றார்கள், நாங்கள் இறந்தவர்களுக்காக அழுகின்றோம். ஆகவே இதிலே எந்த விதமான அவர்கள் இப்படி யோசிக்கப் போகிறார்கள் அப்படி யோசிக்க போகின்றார்கள் என்று நினைப்பது ஒரு பிழையான கருத்து.
சரி, இந்த ஒரு பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் இதை சிவில் சமயங்கள், சிவில் சமூகங்கள் உருவாக்கியதுவா அல்லது அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை இன்றைக்கு முன்னகர்த்தி செல்லுகிறதா?
சிவில் சமூக மக்கள் தான் அதனை உருவாக்கினார்கள். ஆனால் அதை ஏற்கனவே அரசியல் ரீதியாக நானும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் இது சம்பந்தமாக எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். 3 மாதங்களுக்கு முன்னரே தெரிவித்திருந்தோம். ஆகவே அந்த கருத்துக்கள் அரசியல் ரீதியான எழுவாயில் இருந்து அங்கிருந்து வந்தாலும் இவற்றை முன்னின்று நடத்தி கொண்டு போகின்ற மக்கள் வந்து சிவில் சமூகத்தினர். இது அரசியல் ரீதியான ஒரு செயற்பாடு அல்ல. சிவில் சமூகத்தினர் எங்களையும் சேர்த்து எங்களோடு சேர்ந்து ஒருமித்து தமிழ் மக்களிடையே சென்று அவர்களுடைய கருத்தை அறிந்து அதன் அடிப்படையிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றார்கள்.
ஆனால் இந்த பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது இன்னொரு தரப்பினரை வெற்றி பெற வைப்பதற்கான முயற்சி என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது தானே?
எப்படி எங்களில் பொது வேட்பாளர் ஒருத்தரை நிறுத்தினால் எப்படி யாருக்கு அது நன்மை தரப்போகுது?
ஒரு தமிழ் மக்கள் வாக்களிக்க போகின்ற ஒரு தரப்பினருக்கு எதிராக தமிழ் மக்கள் சில வேளைகளிலே ஒரு தரப்பினரை ஆதரிக்க கூடும். அந்த வாக்காளர்களினுடைய, அந்த வேட்பாளரினுடைய வாக்குகள் நிறுத்தப்படுகின்ற பொது வேட்பாளருக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது.
ஒவ்வொரு வேட்பாளர் ஒவ்வொரு வாக்காளருக்கும் 3 வாக்குகள் இருக்கின்றது. நீங்கள் ஒன்றை எங்களுக்கு தரலாம், மற்ற ரெண்டும் நீங்கள் யோசித்த மாதிரி யாருக்காவது கொடுக்கலாம். இப்போ நாங்கள் எப்படி அதை போய் நிப்பாட்டுறோம்?
இல்லை, அந்த தெளிவை ஒரு ஜனாதிபதி தேர்தலில் இந்த உரையாடலைத்தான் சிலர் பேசுகிறார்கள். குறிப்பாக விக்னேஸ்வரன் ஐயா இந்த உரையாடலை ஏற்கனவே ஆரம்பித்திருந்தார். முதலாவது விருப்பு வாக்கை தமிழர்கள் நிறுத்துகின்ற ஒரு பொது வேட்பாளருக்கும் ஏனைய 2 வாக்குகளை தாங்கள் விரும்புகின்ற வேட்பாளர்களுக்கும் வழங்க முடியும் என்று. இந்த ஒரு அரசியல் ரீதியான அல்லது வாக்களிப்பு சார்ந்த தெளிவு இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலிலே மக்களிடம் இருக்கிறதுவா என்கின்ற கேள்வி அரசியல் சூழலிலே பலரால் எழுப்பப்படுகிறது.
எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் தமிழ் மக்களினுடைய வருங்காலம் பற்றி அவர்களுக்கு தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற இழிவான ஒரு அரசியலை அரசியலுக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதனை எவ்வாறு உலகறிய செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் சில நடவடிக்கைகளிலே இறங்குகின்றோம். இதை பொதுமக்களிடையே கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது. அதாவது மக்கள் இவ்வாறு நினைக்கின்றார்கள் என்று கூற முடியாது நாங்கள். ஏனென்றால் மக்களுக்கு பல விடயங்கள் விளங்கப்படுத்தினாலே அல்லாமல் அவர்களுக்கு தெரியாது. அதைத்தான் சிவில் சமூகத்தினர் செய்கின்றார்கள். மக்களோடு மக்களாக சென்று பத்திரிகையாளர்கள், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று பலதரப்பட்டவர்களும், ட்ரேட் யூனியன்ஸ், தொழிற்சங்க அங்கத்தவர்கள், இவர்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் ஊர்களிலே அங்கங்கு இருந்து அங்கு இருக்கும் மக்களுடன் சேர்ந்து இதுதான் இதனுடைய தாற்பயம், ஒரு தமிழ் வேட்பாளருக்கு நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க முன் வருவீர்களா என்ற முறையிலே அவர்களுடன் பேசி கருத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள்.
சரி, நான் நினைக்கிறேன், நான் இந்த ஒரு ஊடக பரப்பிலே நிறைய ஒரு குறித்த காலமாக இருக்கிறேன். இன்றைக்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த உரையாடல்களை நான் ஓரளவிற்கு அவதானித்து வருகிறேன். நான் அறிந்த அளவிலே இந்த சிவில் அமையங்களும் சரி, நீங்கள் சொல்லுகின்ற தொழிற்சங்கங்களும் சரி, வெறுமனவே ஒரு மூடப்பட்ட அறைகளுக்குள் தங்களினுடைய கலந்துரையாடல்களை முடித்துக் கொள்ளுகிறது. பொதுவழிகளிலே மக்களோடு இறங்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை பல சூழ்நிலைகளிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
தலைவர்கள் பூட்டப்பட்ட அறைகளிலே பேசிக்கொண்டு இருப்பது உண்மை. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்னென்ன செய்கின்றோம் என்பதை மற்றவர்கள் அறிந்தால் அதற்கு எதிராக என்ன செய்ய வேண்டும் என்று அதற்கு எதிரான நடவடிக்கைகளிலே ஈடுபட எங்கள் தமிழ் மக்களிடையே போதிய அளவு அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே தலைவர்கள் அவ்வாறு சேர்ந்து பேசிக்கொள்வது உண்மை. ஆனால் அவர்கள் மக்களை போய் அடையவில்லை, மக்களுடன் பேசவில்லை என்று நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. பல இப்போ மன்னாரில் கூட சில இடங்களிலே போய் அவர்களுடன் பேசி அவர்களுடைய கருத்துக்களை அறிந்து என்னென்ன செய்ய வேண்டும், யாரை முன்வைக்கலாம் என்பது சம்பந்தமாக எல்லாம் பேசியிருக்கின்றார்கள். எனக்கு அதை பற்றி கூறப்பட்டது. ஆகவே கிழக்கு மாகாணத்திலே பல இடங்களிலே அவர்கள் போய் செய்கின்றார்கள். இவர்கள் வந்து தங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், இப்போ யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் என்றால் இங்கே இருக்கிறவர்கள் மட்டக்களப்பிலே இருக்கிற யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து நீங்கள் உங்களுடைய இடத்திலே இதை பற்றி கவனித்து எங்களுக்கு சொல்லுங்கள், இன்னொரு இடத்துல இருந்து அவர்களிடமிருந்து கேட்டு. ஆகவே இவ்வாறான ஒரு வலையமைப்பு எல்லோரையும் சேர்த்து இது சம்பந்தமாக நடவடிக்கைகளிலே ஈடுபடுவதற்கு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். மக்கள் அதை பற்றி அறியவில்லை என்றோ அல்லது அவர்களுக்கு விளங்கவில்லை என்றோ சொல்வதற்கு முடியாது. ஏனென்றால் மக்களும் இப்பொழுது விழித்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே என்ன நன்மைகள் வரும் என்பது சம்பந்தமாக அவர்கள் பத்திரிகைகளிலே இருந்து அறிந்து தெரிந்து தங்களுடைய அரசியல் ரீதியான பிரதிநிதிகளுடன் கதைத்து அவர்கள் அதனை அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் கூறுவது போன்று இது ஏதோ மூடிய அறைகளிலே நடைபெறுகின்றது என்று கூறுவது ஒரு விதத்தில் அதுக்கு காரணம் இருக்கின்றது, உண்மை. அதை நான் வரவேற்கின்றேன். என்னுடைய வீட்டில் கூட அப்படிப்பட்ட கூட்டங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் அதற்கு காரணம் இருக்கின்றது. நாங்கள் பத்திரிகைகளுக்கு அது சம்பந்தமாக விடயங்களை வெளியிலே தரமாட்டோம். ஏன்னா தந்தால் பிறகு அது சம்பந்தமாக வேறு ஏதாவது நடவடிக்கைகளில் இறங்குவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய வேலையை நாங்கள் செய்து கொண்டு போயிருக்க நாங்கள் முழுமையாக ஒரு எங்களுடைய குறிக்கோளையும் என்ன செய்ய போகின்றோம் என்பதையும் சரியாக அறிந்து கொண்டு அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது சம்பந்தமாக நடவடிக்கைகள்
சரி, இந்த ஒரு விடயத்தை செய்கிறீர்கள். இன்றைக்கு பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது இன்னொரு கேள்வி இருக்கிறது. எப்படி என்றால், இந்த பாராளுமன்ற ஆசனங்கள் சார்ந்து சிலர் சில ஆய்வுகளை அல்லது சில எதிர்வு கூறல்களை முன்வைக்கிறார்கள். இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே இருந்து தமிழ் தேசிய அரசியல் கருத்தியலை பேசி தெரிவாகி இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை அண்மித்த அளவிலே அரச சார்போடு அபிவிருத்தி அரசியலை பேசியிருக்கிற தரப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அண்மித்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எண்ணிக்கையிலே இருக்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலுமே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலுக்கு வரப்போவதில்லை. அவர்கள் அரச சார்பு நிலைப்பாடுகளைத்தான் எடுக்கப் போகிறார்கள். அப்படியாயின் அவர்களுக்கு வாக்களித்த மக்கள் அல்லது அவர்களினுடைய ஆதரவாளர்களாக இருக்கின்ற தரப்பினர் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற முடிவை எதிர்க்கப் போகிறார்கள்
என்று நீங்கள் சொல்கிறீங்க. பொது வேட்பாளர் வந்து அவர்கள் அனைவரையும் போய் கண்டு சந்திக்க வேண்டும். ஏன்னா பொது வேட்பாளர் கட்சி சார்ந்தவராக இருக்க மாட்டார். வேணுமென்றால் டாக்டர் தேவானந்தோடு கதைக்கலாம், அங்கஜன் ராமநாதனுடன் கதைக்கலாம், பிள்ளையானுடன் கதைக்கலாம், வியாழேந்திரனுடன் கதைக்கலாம், கருணாவுடன் கதைக்கலாம். இப்படி யாருடனாவது போய் கதைச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு ரெண்டாவது மூன்றாவதாக கொடுங்கோ. நீங்களும் நாங்களும் எல்லோருமே தமிழர்கள். நாங்கள் தமிழர்கள் என்ற முறையிலே ஒரு தமிழ் வேட்பாளருக்கு நாங்கள் எங்களுடைய இந்த வாக்கை அளிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதனுடைய காரணம் வடக்கு கிழக்கு மக்களினுடைய மனோநிலை என்ன என்று அறிவதற்கு ஒரு மக்கள் தீர்ப்பை நாங்கள் பெற வேண்டும் என்று அது ஒரு காரணம் நான் கூறுகின்றேன். வேறு காரணங்களை இந்த இதை செய்து கொண்டு வருகின்ற சிவில் சமூகத்தினர் கூறக்கூடும். இது நான் கூறுவது. ஆகவே அவ்வாறான ஒரு கருத்தியலை அவர்களுக்கு எடுத்து காட்டி எங்களுக்குள்ளே வித்தியாசங்கள் தேவையில்லை, நீங்கள் உங்களுடைய தேவையானவர்களுக்கு கொடுங்க, இதை மட்டும் எங்களுடைய தமிழ் வேட்பாளருக்கு கொடுங்கள் என்று கூறக்கூடியதாக இருக்க வேண்டும். வருகின்ற தமிழ் வேட்பாளரால் அதுக்கு கூறப்பட வேண்டும்.
சரி, ஒரு வேட்பாளர் நான் நிறுத்துறேன், இந்த இடத்திலே ஒரு குறுக்கெடுக்கிறேன். இன்றைக்கே இந்த முயற்சியை முன்னெடுப்பது சிவில் அமையங்கள், அதற்காக அரசியல் கட்சிகளை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இது சில வேளைகளிலே ஊடகங்களிலே வராவிட்டாலும் நான் நினைக்கிறேன் என்னுடைய அவதானிப்பிற்கு ஏற்ற வகையிலே 9 கட்சிகளை சந்திப்பதற்காக அவர்கள் ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்திருக்கிறார்கள். 8 கட்சிகளை சந்தித்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த கட்சிகளினுடைய நீங்கள் சொல்லுவது போல அவர்கள் சந்திக்க வேண்டும், ஒரு பொது வேட்பாளர் சந்திக்க வேண்டும் என்கிறீர்கள். இந்த முயற்சியை முன்னெடுக்கின்ற தரப்பினர் அதை ஒரு தமிழ் தேசிய அரசியல் கருத்தியலோடு அந்த வடக்கு கிழக்கிலே ஆசனங்களை பெற்றிருக்கின்ற ஏனைய அரசு சார்போடு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை இன்று வரைக்கும் சந்திக்கவில்லை. அது சில வேளைகளிலே அவர்களினுடைய
அவர்கள் சந்திக்காதிருந்தால் அதற்கு காரணம் அவர்கள் தமிழ் தேசியத்துடன் இணைந்தவர்கள் அல்ல என்ற முறையிலே. ஆனால் பொது வேட்பாளராக வருகின்ற ஒருவர் அதை மட்டும் செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. பொது வேட்பாளராக வருபவர் எல்லோரையுமே சென்று பார்த்து கதைத்து தமிழ் மக்களினுடைய ஒரு பொது பிரதிநிதி என்ற முறையிலே அவரால் அதை செய்ய முடியும். இப்பொழுது அதனை செய்ய போய் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது என்று சிவில் சமூகம் நினைத்திருக்கக்கூடும். ஆனால் பொது வேட்பாளராக வருபவர் எல்லோரையுமே கண்டு கதைக்கலாம். நாங்கள் எங்களுக்கு புரியுமோ இல்லையோ டக்ளஸ் தேவானந்த் ஒரு தமிழர், எங்களுக்கு புரியுமோ இல்லையோ கருணா ஒரு தமிழர். ஆகவே தமிழர்கள் என்ற முறையிலே நாங்கள் எல்லோரும் ஒரு தமிழ் பிரதிநிதியை நாங்கள் வாக்களித்து விடுவோம், இதுக்கு உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லக்கூடிய தென்பு அந்த பொது வேட்பாளருக்கு இருக்க வேண்டும்.
சரி, நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஒரு தென்பு வேண்டும், அது வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லுகிறீர்கள். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை நாங்கள் வெறுமனவே தமிழர்கள் என்கின்ற மட்டுப்பாட்டோடு முடித்து கொண்டு விட்டோமா? வடக்கு கிழக்கிலே பரவி வாழுகின்ற இஸ்லாமியர்களினுடைய முஸ்லிம்களினுடைய நிலைப்பாடுகள் சார்ந்து ஏதாவது முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறோமா என்றால் நாங்கள் அறிந்த வகையிலே ஊடகங்களின் வாயிலாக வந்த செய்திகளின் அறிவிலே இன்று வரைக்கும் அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கவில்லை.
காரணம் இருக்குது. ஏனென்றால் வடக்கு கிழக்கு சேர வேண்டும் என்ற ஒருமிக்க சேர வேண்டும் அல்லது அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. கிழக்கு வேறாக தனித்து இயங்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். நாங்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அந்த தமிழ் பேசும் பாராளுமன்ற அங்கத்தவர்களுடைய கூட்டத்திலே நான் வடக்கு கிழக்கை இணைத்து சில பேசிக்கொண்டிருக்கும் போது திரு நான் இந்தியாவில் இருக்கேக்க அங்கே கிழக்கு மாகாணத்தில் இருந்த சீஃப் மினிஸ்டர் நசீர் அகமது எனக்கு பின்னுக்கு இருந்து சொன்னார், வடக்கு கிழக்கையும் சேர்த்து கதைக்காயங்கோ, வடக்கும் கிழக்கும் சேர்வதை நாங்கள் விரும்பவில்லை என்று.
நசீர் அகமது.
ஆகவே முஸ்லீம் மக்கள் வடக்கு கிழக்கு சேர்வதை விரும்பவில்லை என்ற அடிப்படையிலே நாங்கள் வடக்கு கிழக்கு மக்கள் எல்லோரும் தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள், அவர்களுக்குடைய ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு வரும்போது அவர்களை இதற்குள் ஏற்றுக்கொள்வதால் எங்களுக்கு தான் சிரமம். ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய அந்த கருத்தியலுக்கு அவர்கள் ஒவ்வாதவர்கள். ஆகவே அவர்கள் தாங்களாக வந்து இல்லை நாங்கள் அதற்கு ஏற்புடைய கருத்துக்களை வைத்திருக்கின்றோம் என்று சிலர் சொன்னால், ஒருவேளை சேகு தாவூத் போன்றவர்கள் வித்தியாசமான கருத்துக்கள் இருக்கின்றது அவர்களுக்கு. அப்படிப்பட்டவர்கள் எங்களிடம் வந்து இதை சேர்ந்து கொண்டு செய்வோம் என்று சொன்னால் கட்டாயம் அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து மீளவும் சந்திப்போம்.